வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன காலை வணக்கம். காலையில் அரை கிலோ மைதா மாவு, அரை கிலோ கோதுமை மாவு போட்டு பரோட்டா மாதிரி மாவு பிசைஞ்சிருக்கிறேன். இப்போ பரோட்டா தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். ஆனால் பரோட்டாலாம் அடித்து விரித்து எல்லாம் போட்டுலாம் பாட்டிக்கு அதெல்லாம் தெரியாது. வீட்டில் நான் எப்படி பரோட்டா செஞ்சு கொடுக்கணுமோ அதுதான் செஞ்சு கொடுக்குறேன். அதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறேன் பாருங்கள். அது உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு வானொலியை காய வச்சுட்டேன். நான் எப்படி தாளித்து உருளைக்கிழங்கு மசாலா பண்ணுறேன்றதை காமிக்கிறேன். அப்புறம் உங்களுக்கு பரோட்டா செய்கிறதையும் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், வானொலியை காய வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு போடுறேன், அரை ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன் போடுங்க போதும். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், 2 தக்காளி பழம், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் வச்சுருக்கிறேன். நிறையா போட வேணாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி கட் பண்ணி போடுறோம் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட வேணாம். பாட்டி வெங்காயம் போட்டுட்டேன். வெங்காயம் கூடயே பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை மூணையும் போட்டுக்கலாம். வெங்காயம் கூடவே நல்லா வதங்கட்டும். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்புலாம் நல்லா செவந்த உடனே வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை போட்டு நல்லா வணக்கிடுங்க. பாட்டி பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். பாருங்க, கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க, வெளியே வைக்காதீங்க. நான் அதை ஊற வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருவேன். எப்படி அது காலி ஆகிறதுக்கு 15 நாள் பக்கம் ஆகும் ஒரு கட்டி, அதனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடணும். இதில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் பாட்டி. கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கணும், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். 2 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன தக்காளி பழம் தான். மாவு பிசைறது ஏற்கனவே காமிச்சிருக்கேன். சப்பாத்தி மாவு மாதிரியே தான் எண்ணெய் ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு பிசைஞ்சிருக்கிறேன். அரை கிலோ மைதா மாவு, அரை கிலோ கோதுமை மாவு போட்டு பிசைஞ்சிருக்கேன். பசங்க பரோட்டா கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கடையில் சோடா மாவு, நம்ம எண்ணெய், கடலை எண்ணெய், சாதாரண நம்ம குழம்பு தாளிக்கிறோம்ல அந்த எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு பிசைங்க. ஊற வைக்கும்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க, அவ்வளோதான். இது கூட இந்த அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கோங்க இல்லையா, அதை போட்டுக்கலாம்.
இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். மூடி வச்சிடலாம். பாருங்கள், 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கிறேன். தோல் உரிச்சிட்டு வந்துடுறேன். திறந்து பார்ப்போம். இப்போ அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாட்டி பார்த்தீங்கன்னா கடலை மாவு, ஒரு கடலை மாவு பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். இது சின்ன ஸ்பூன் தான். இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கரைச்சி ஊற்றிக்கலாம் கொதிக்கும்போது. ஒரு ஸ்பூன் கடலை மாவு போட்டு கலக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள், ஒரு ஸ்பூன். இப்போ வந்து இதில் ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். போதும், அதிகமாக போடாதீங்க, ரொம்ப திக்காயிரும். நல்லா கொதி வந்துருச்சு. அந்த கடலை மாவு கலக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனுக்கு மேலே ஊற்றக்கூடாது. இது ருசிக்காக தான் ஊற்றுறோம். ஊற்றுனீங்கன்னா நல்லா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். ஹோட்டலில் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா உருளைக்கிழங்கு மசாலா, அந்த டேஸ்ட் வரும். அவங்க உடச்சக்கடல மாவு இல்லாட்டி கடலை மாவு போடுவாங்க. அவங்க அதிகமாக செய்கிறதுனால அதிகமாக போடுவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். பாருங்கள், குழம்பு இவ்வளோ திக்காக வந்தால் போதும். உருளைக்கிழங்கு போடும்போது இன்னும் திக்காயிரும். பாருங்கள், உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். உங்களுக்கு தக்காளி பழம் கொஞ்சமாக போடணுன்னா ஒரே ஒரு தக்காளி பழம் போடுங்க. நான் 2 தக்காளி பழம் போட்டிருக்கேன். காரம் கம்மியாக வேணால் நான் 4 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணால் 2 மிளகா போடுங்க. 2 உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன் நான். ஃபேமிலி அதிகமாக இருந்தால் ஒரு 3 உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். உருட்டிட்டேன். இப்படி ஒன்று போட்டுக்கோங்க. வீட்டில் பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பாட்டிக்கு வீசி உருட்டுலாம் தெரியாது. இப்படி தான் பரோட்டா கேட்டாங்கன்னா இப்படி தான் செஞ்சு கொடுப்பேன். மைதா மாவு போட்டிங்கன்னா தான் அந்த பரோட்டா டேஸ்ட்டு வரும். அதனால் அரை கிலோ கோதுமை மாவு, அரை கிலோ மைதா மாவு போடுங்க. எப்போயாவது ஒரு நாளைக்கு தான் செஞ்சு கொடுக்கணும். நம்ம அடிக்கடி செய்ய போகிறது கிடையாது. அதனால் ஒன்றும் செய்யாது. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி திரட்டினீங்கன்னா அது பரோட்டா மாதிரி அழகாக வரும்.
கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க, அதிகமாக மாவு போடாதீங்க. மாவு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஊற வைக்கிறோம் இல்லையா, அதுவே போதும். அடுப்பில் இருக்கிற பரோட்டாவையும் பார்த்துக்கோங்க. இப்படி சப்பாத்தி மாதிரி உருட்டிட்டோமா, இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கோங்க. இப்படி ஒரு மடிப்பு வச்சுக்கோங்க. ரொம்ப ஈஸி, அழகாக வரும். அழகாக பரோட்டா மாதிரியே டேஸ்ட்டு இருக்கும். இப்போ இது கொஞ்சம் மாவு போட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, அழகாக பரோட்டா மாதிரியே ஆயிடுச்சு. இப்போ ஒன்று போட்டு வச்சுருக்கிறேன், அதை எடுத்துக்கலாம். இதுலேயே முட்டை ஊற்றி நீங்கள் செஞ்சு கொடுக்குறதா இருந்தால் கூட இப்படி செஞ்சோம்னா எண்ணெயெல்லாம் நிறையா தேவையே இல்லை. எண்ணெய் நம்ம சப்பாத்திக்கு ஊற்றுற மாதிரியே தான் எண்ணெய். இப்படி பொசு பொசுன்னு வருது பாருங்கள், நல்லா பொசுன்னு உப்பிட்டு வரும். எல்லா பக்கமும் நல்லா வேக வைங்க மாவை. இந்த ஓரம்லாம் கொஞ்சம் தோசைக்கல் பெருசாக இருந்தாக்கா, ஸ்டவ்வும் உங்களுக்கு பெருசாக இருந்தால் எல்லா பக்கமும் ஒரே டைமில் வெந்துடும். நம்ம வீட்டு ஸ்டவ்லலாம் இந்த மாதிரி தான் நம்ம வேக வைக்கணும். பெரிய கல் பாட்டிக்கிட்ட பெருசு வச்சுருக்குறேன், ஆனால் வைக்க முடியாது. அது வெளியில் வச்சு விறகு அடுப்பில் தான் வைக்க முடியும். நான் விறகு அடுப்பில் நிறைய தடவை நிறைய டிஷ் பண்ணுவேன். நான் ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். எடுத்துடலாம், இன்னும் போட்டுக்கலாம். அந்த பக்கம் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். போதும், மசாலா உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. மசாலா ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பரோட்டா சோடா ஆரம்பிச்சுக்கலாம். உங்களுக்கு ஃபேமிலி பெரிய ஃபேமிலியாக இருந்தால் ஒரு 3 உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. நான் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு தான் போட்டிருக்கேன், போதும். ஒரு நேரத்துக்கு அது போதும். மணி ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுக்கும்போதே எல்லாருக்கும் நான் வீடியோ உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன் இல்லையா. எனக்கு ஒரு வீடியோ எடுக்கணும்னா எப்படியும் 1.5 மணி நேரம் ஆகும். அதனால் அவங்களுக்கெல்லாம் பசி எடுத்துருச்சு. எல்லாத்தையும் எல்லோரும் சப்பாத்தி பரோட்டா செய்ய செய்ய எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப மெதுவாக நைஸாக இருக்கும். பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே வரும். பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே எடுக்கலாம். பாருங்கள், சூடாக இருக்குது, அப்படியே எடுக்கலாம். அப்படியே அழகாக அடுக்கடுக்காக வரும் பாருங்கள், அடுக்கடுக்காக வரும். பரோட்டா மாதிரியே. பரோட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
கையில் எடுத்து காமிக்கிறேன். சூடாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா குழந்தைங்களுக்கு அருமையாக செஞ்சு கொடுங்க இந்த மாதிரி. இது வந்து முட்டை ஊற்றுறேன். எல்லா பரோட்டாவும் செஞ்சுட்டேன். இது முட்டை போட்டு செஞ்சு கொடுக்க போகிறேன் பேரனுக்கு. இது அப்படியே லேயர் லேயராக அழகாக வரும். சூடாக இருக்குது. ஆறுனதை ஒன்று எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப சுடு. இந்த பக்கம் வந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து ஒன்று முட்டை ஊற்றலாம். மேலே கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. வந்து கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு முட்டையில் உப்பு இருக்காது இல்லையா? இந்த மாதிரி லஞ்சு பாக்ஸுக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா செஞ்சு வச்சு நைட் செஞ்சிங்கன்னா அது மிச்சம் இருந்ததுன்னா மறுநாள் காலையில் இந்த மாதிரி செய்யுங்க. பேரனுக்கு ஒரு முட்டை பரோட்டா செஞ்சு கொடுத்துட்டேன். பாருங்கள், பேரனுக்கு ஒரு முட்டை பரோட்டா. ஒன்று சாப்பிட்டாங்களே போதும். 2 முட்டை பரோட்டா, உருளைக்கிழங்கு குருமா. பாட்டி பார்த்திங்கன்னா சாப்பிட போகிறேன். உருளைக்கிழங்கு மசாலா பாருங்கள், எடுக்க எடுக்க பாருங்கள். பாட்டி காமிக்கிறேன் எப்படி லேயர் லேயராக இருக்குது பாருங்கள். லேயர் லேயராக அழகாக வரும். ரொம்ப ஸ்மூத்தாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், கெட்டியாகவே இருக்காது. பாட்டி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த பரோட்டாவும் இந்த குருமா குழம்பு பரோட்டா பாட்டியோட டிஃபன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இது வந்து முட்டை பரோட்டா, பேரனுக்கு ஒரு முட்டை பரோட்டா செஞ்சு வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி குருமா செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமா. இந்த ரெண்டு பரோட்டாவாக இருக்கும். மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு பண்ணாலும் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை விட தூக்கலாக இருக்கும் சாப்பிட்டிங்கன்னா. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க. Thank you. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அங்கே கிச்சனில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு தெரியல, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது ரொம்ப நைஸாக இருக்குது, அவ்வளோ மெதுவாக இருக்குது. பாட்டி சொன்ன மாதிரியே அதே மாதிரி மாவு பிசைறதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சிருக்கேன். சப்பாத்தி மாவு மாதிரியே தான். உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க, கொஞ்சம் சர்க்கரை போட்டு பிசைங்க. மாவு கரெக்டாக பிசைஞ்சிங்கனாவே போதும், அருமையாக வரும். Thank you.